கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் முப்பத்தேழு ஏழு. கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் பல காரியங்களை குறித்து பல எதிர்பார்ப்புகளோடு காத்திருப்பீர்கள். எப்பொழுது நடக்கும், எப்பொழுது எனக்கு கிடைக்கும், எப்பொழுது நான் என்னுடைய உயர்வை பார்ப்பேன், எப்பொழுது எனக்கு சுகம் கிடைக்கும், எப்பொழுது எனக்கு வேலை கிடைக்கும், எப்பொழுது எனக்கு திருமணம் ஆகும் என்று பல காரியங்களை குறித்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி அமர்ந்திரு, எனக்காக காத்திரு என்று. வேதத்தில் பார்க்கின்றோம், ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை என்கிற ஒரு கவலை. ஆபிரகாமுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் தனக்கென்று ஒரு குழந்தை வேண்டும் என்று. கர்த்தரோ தம்முடைய வார்த்தையை அனுப்பி விசுவாசத்தை பெருகச் செய்தார். ஆபிரகாமும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து வல்லவனானான் என்று பார்க்கின்றோம். தேவனை சார்ந்திருந்தார். நூறு வயது வரை தேவனுடைய உதவிக்காய் காத்திருந்தார். தன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமளவும் தேவனை விட்டு விலகாமல் தேவனையே நம்பி காத்திருந்தார். அவருடைய விசுவாசம் ஈசாக்கை காணச் செய்தது. அன்று ஆபிரகாமுக்கு இருந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்குமேயானால் நிச்சயம் நீங்கள் கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வது அதிக நிச்சயம். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் பல நாட்கள், மாதங்கள், ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களுக்காக காத்திருப்பீர்கள். தேவனை விசுவாசித்து அவரையே நம்பியிருப்பீர்களானால் நீங்கள் எதிர்பார்க்கிறதை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று வசனமே சொல்கிறது. இன்றைக்கே தீர்மானியுங்கள், கர்த்தரை சார்ந்திருங்கள். எத்தனை நாட்கள் கடந்தாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உமக்காக காத்திருக்க, உம்மையே நம்பியிருக்க எனக்கு உதவி செய்யும். என்னுடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற செய்வீராக.
அன்று ஆபிரகாமுக்கு விசுவாசத்தை பெருகச் செய்தது போல இன்றைக்கு எனக்கும் விசுவாசத்தை பெருக செய்வீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.